பாவி மக, என்ன என்ன வேலை வாங்குறாளே, இது அது அதுன்னு ஊதுன்றாளே. என்ன பண்ணி ஓடியாட்டம் நான் சாமி? இந்த அரிசி ஊற போட்டுக்கலாம், சோத்தை பண்ணலாம், செய்யலாம், பண்ணலாம். எல்லாரும் வயசானவனு கூட பார்க்காத புலம்பு வைக்கிறாளே. இந்த சோறு பண்ணி போடக்கூடாதா ஒரு வாய்? என்ன பொம்முநாட்டி இருக்கிறாளே, சாக்கு கடிச்சிக்குது அவனுக்கு. சாக்கு எப்படி ஒரு அம்மா. ஐயோ, முடியல. குழந்தை ஒன்று சாக்கு ஒன்று குழந்தை. நான் பண்ணிட்டோமா? எப்படி ஓடியாடுறாங்க? எது ஒன்று கேட்டாலும் மகனுக்கு கோவம், இவனுக்கு கோவம். இன்னும் கேட்கல பாரு, கிச்சன் நல்லா எப்படி இருக்குது பாரு. ராத்திரி எல்லாம் தொடச்சி வச்சுட்டு காத்தால சாப்பாடு பண்ணலாமே பண்ணலாமேன்னு சுத்தமா பண்ணிக்கிறாள் பாரு. அப்படி எப்படி இருக்குது? எது கேட்டாலும் புள்ளழுது, புள்ளழுது, புள்ளழுது. சாக்கு வேற சாக்கு. நானெல்லாம் புள்ள பெத்துக்கவே இல்லை, வளர்க்கவே இல்லையா? புதுசா எழுந்துருக்கிறாங்க எல்லாம். இதெல்லாம் தொடைக்கூடாது, ஒரு பட்டுக்கோடு மாதிரி மாதிரி தொடைக்கூடாது. அதெல்லாம் வாயை விட்டு வெளியே பேசுறதுக்கும் நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது. எதனா ஒண்ணு கேட்டா பேய் பிடிச்சிக்குது பாரு, அப்படி பிடிச்சிக்கிறா ஒரு மனுஷனை. மாமியான் கூட மதிப்பு இருக்காது, பிடிச்சிக்கிறா. ஆம்பியானுக்கு வேற போட்டு கொடுத்துட்றா. அவனா கேட்டாக்கா உன் வேலையை பாருன்னு நான் சொல்றான், இவ வேற எப்படி சொல்றா? எப்படி இது இதெல்லாம்? இது இந்த கிச்சனா இது? வெளியே கத்த முடியல, என்னால கத்த முடியல. பொம்முநாட்டி அவ, அவங்க அம்மா எப்படி வளர்த்துக்கிறா பாரு, எப்படி வளர்த்துக்கிறா பாரு. ஒண்ணு ஒண்ணு அவங்க பிடிச்சிக்கிறா. நான் என்ன பண்ணி ஓரியாடுறது? எத்தனை காலத்துக்கு நான் ஓரியாடுறது? வாயை திறந்து கெட்டியா பேச முடியல என்னால.
சாமி, புலம்பி நிக்கிறதே வேலை. இப்ப செஞ்சுன்னு தானே இருக்கிற வேலை. அதுக்குள்ள அவங்க ஏதோ புலம்பி நிக்கிறத பாரு. கடவுளே. அது வெயில்ல யாராலும் ஒரு மணி வெயில்ல கூட யாருன்னா பெருக்கி நிப்பாங்க. கழுவணுமா வாசல வேற கழுவணுமா வாசல. நேரம் கலங்குத பாரு கழுவுறதுக்கு. ஒரு மணி வெயில்ல வாசல கழுவணுமா. ஏதோ சும்மா இருக்கிற மாதிரியே நினப்பு. அப்படியே அவங்க மட்டும்தான் வேலை செய்யற மாதிரி நினப்பு.
அம்மா, வெயில்ல சோறு பண்ணணும், எப்படி பண்றதுன்னு தெரியலையம்மா. ஐயோ, சோறு காசாரமா எனக்கு. ஐயோ. ஐயோ, என்ன இந்த வெயில் போறது? இந்த வெயில்ல சோறு ஆக்கி போடுறது எப்படி பண்றது? சோறு என்ன கெதி? இப்படி ஆக்கி பண்றது என்ன செய்யுது? ஐயோ, சோறு ஆக்க சொல்றாள, இந்த வெயில்ல சோறு ஆக்கிறதுக்குள்ள நான் சோறு ஆயிடுவோம் போலக்குதே. ஓஹோ, இதெல்லாம் சரிப்படாது. நம்ம டிராமாவை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஐயோ, அம்மா, மயக்கம் வந்து முடியலையம்மா. ஐயோ, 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 சூடு, சூடு. அம்மா, விட்றது உந்த நிழல்ல விழக்கூடாதா? ஐயோ, ஐயோ.
என்ன சவுண்டு? அடி பாவி, கீழே விழுந்துனுக்குறா. ம்? சோறு கூட ஆக்காம அப்படியே கீழே விழுந்துட்டு, அப்படியே டயர்டாகி மயக்கம் போட்டு கீழே விழுந்த மாதிரி. நான் ஆக்கிறதுக்கு சோறு. இப்ப பாருடி அக்கா, ஏன் நடிப்ப.
சூடு, சூடு.
படுத்துனே இருக்கிறாளா இன்னும்? படுத்துனே இருக்கிறா பாரு, குந்தாணி. நானும் படுக்கிறேன்.